நிலுவைத் தொகையுடன் கூடிய ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையிலான பேச்சுவார்த்தையின் போது போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வலியுறுத்தியுள்ளன. தமிழகத்தில் 764 திருக்கோவில்களில் செயல்படுத்தப்படும் அன்னதான திட்டம் மூலம் ஆண்டுக்கு 3.5 கோடி பக்தர்கள் பயன்பெற்றுள்ளனர் என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு கூறியுள்ளார். சென்னையை போன்றே கோவை, மதுரை நகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டங்களை செயல்படுத்த ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு.க. stalin கோரிக்கை விடுத்துள்ளார். திமுக ஆட்சியில் தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக கூறி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். தேனி அருகே நேருக்கு நேர் வேனும் பஸ்ஸும் மோதி ஏற்பட்ட விபத்தில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். பக்தர்களை ஏற்றிச் சென்ற வேன் மற்றும் பேருந்து விபத்துக்குள்ளானதில் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. கோவையில் கடந்த 1998ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி தொடர் குண்டு வெடிப்பு நிகழ்ந்தது. இதில் 58 பேர் உயிரிழந்தனர், பலர் காயமடைந்தனர். இந்த குண்டு வெடிப்பில் உயிரிழந்தவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 14ஆம் தேதி இந்து அமைப்புகள் சார்பில் RS புரத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இன்று பேரணி மற்றும் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதையொட்டி கோவை மாநகர போலீஸ் கமிஷனர் சரவணசுந்தர் தலைமையில் துணை கமிஷனர்கள், உதவி கமிஷனர்கள், இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள், போலீசார் என்று 2000 போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. தமிழக பாஜக முன்னாள் தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழக அரசு அனைத்து வகையிலும் தோல்வியடைந்துவிட்டது, தமிழகத்தில் stalin அலை வீசுகிறது என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறுகிறார். ஆனால் தமிழகத்தில் பொதுமக்கள் இடையே கவலைதான் வீசுகிறது. பெண் குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லைகள் அதிகரித்து வருகிறது. பள்ளி, கல்லூரிகள், சாலைகள், பணி செய்யும் இடங்களில் நடக்கும் பாலியல் தொல்லை கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக பிரச்சினை தேர்தல் கமிஷனுக்கு சென்றுள்ளது, அதற்கும் பாஜக தான் காரணம் என்று காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறுகிறார். யார் வீட்டிலாவது சமையல் நடைபெறவில்லை என்றால் அதற்கும் பாஜகவின் சதி என்று கூறுவார். தமிழகத்தில் இண்டி கூட்டணிக்கு 5% வாக்கு உயர்ந்துள்ளதாக கூறுகிறார்கள். 5 டிகிரி காய்ச்சல் தான் உயர்ந்துள்ளது, அதற்கு தக்க மருந்து அளிக்கப்படும், அதன் மூலம் அந்த சதவீதம் குறைந்து கொண்டே வரும் என்றும் திமுக கூட்டணியில் உள்ளவர்களிடையே கருத்து வேறுபாடு உள்ளது.
வேங்கை வயல் பிரச்சனையில் திருமாவளவன் உள்ளூர் காவல்துறையை நம்பவில்லை, சிபிஐ விசாரணை வேண்டும் என கூறுகிறார். பாலியல் பிரச்சனையிலும் உள்ளூர் காவல்துறை விசாரணையை ஏற்காமல் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க வேண்டும் என்கிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சியினரும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகனும் ஆட்சிக்கு எதிராக பேசி வருகிறார்கள். காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்கிறார் என்றும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியுள்ளார். காசோலை மோசடி வழக்குகளை விரைந்து விசாரித்து முடிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஏராளமான காசோலை வழக்குகள் மாஜிஸ்திரேட் நீதிமன்றங்கள் முன்பு பல ஆண்டுகளாக நிலுவையில் உள்ளன. 2022 ஏப்ரல் 13ஆம் தேதி வரை நாடு முழுவதும் 33.44 லட்சம் காசோலை மோசடி வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. மதுரையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் செய்தியாளர்கள் அதிமுகவில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளதே என்றனர். அதற்கு அவர் அதிமுக ஒன்றுபடணும், வளரணும், அதற்கு நீங்களாம் பேசுங்கள். ஒரு சின்ன சம்பவம் நடந்ததென்றால் அதை போய் பேசுகிறீர்கள். ஒரு குடும்பத்தில் அண்ணன் தம்பிக்குள் எவ்வளவோ பிரச்சனை வரும், ரெண்டு பேரும் ஒன்றாகி விடுவார்கள் இல்லைங்களா என்று கேட்டார். அதற்கு நிருபர்கள் அதிமுகவில் உட்கட்சி விவகாரங்கள் தலை தூக்கி இருக்கிறதே என்று கூறியதற்கு செல்லூர் ராஜு ஒரு தூக்கலும் தூக்கல, உறுதியாக இறுதியாக சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும். இரட்டை இலை சின்னத்தை யாராலும் முடக்க முடியாது. இரண்டு அணிகளாக அதிமுக இருந்தபோது சின்னம் முடக்கப்பட்டது. சின்னத்தை முடக்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் கூறினார். அத்துடன் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சியை எடப்பாடி பழனிசாமி அமைப்பார் என்றும் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசியுள்ளார். இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் RB உதயகுமாருக்கு OPS மகன் ரவீந்திரநாத், முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் RB Udhayakumar அவர்களே நேற்று அம்மா அவர்களின் மறு உருவம் தியாக தலைவி சின்னம்மா அவர்கள், இன்று எம்ஜிஆர் மற்றும் அம்மாவின் மறு உருவம் எடப்பாடி பழனிசாமி, நாளை யாரோ, என்ன விளையாட்டு இது என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இது குறித்து செய்தியாளர்கள் RB உதயகுமாரிடம் கேள்வி எழுப்பிய போது இதற்கு டென்ஷனான RB Udhayakumar, ரவீந்திரநாத்தா அவர் யார் என எனக்கு தெரியாது, தெரிந்த பின்பு சொல்கிறேன், அவர் யார் என கூகுளில் தேடி பார்த்து சொல்கிறேன். இரட்டை இலையை எதிர்த்து பலாப்பழத்தில் நின்று போட்டியிட்டவர்கள் பேச என்ன தகுதி உள்ளது? காசு இருந்தால் தந்தையும் மகனும் என்ன வேண்டுமானாலும் பேசலாமா? இதனை ஒவ்வொரு தொண்டர்களும் கேட்டுச் செல்வார்களா? யோக்கியன் வருகிறார், செம்பை எடுத்து உள்ளே வையுங்கள் என்ற கதையாக உள்ளது என்று கோபமாக தெரிவித்து சென்றார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு ஆதரவு தெரிவித்து சிவகங்கை மாவட்டம் முழுவதும் போஸ்டர் ஒட்டியுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
சென்னையில் திமுக அமைப்பு செயலர் RS Bharathi செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இருக்கிற ஒரு புல்லை கூட annamalaiயால் பிடுங்க முடியாது. தமிழகத்தில் பாஜக ஆட்சி அமையும் என்பது நிச்சயமாக ஒரு கற்பனை, அது நடக்கவே நடக்காது என்பது ஊரறிந்த உண்மை. ஒரே மேடையில் விவாதிக்க நாங்கள் தயார், எங்களுடன் விவாதிக்க annamalai தயாரா என்றும், அதிமுகவை பற்றி கேட்க வேண்டாம், ஏனென்றால் அவர்களே பாவம் நெருக்கடியில் இருக்கிறார்கள். அதிமுகவில் இருக்கும் யாரை பற்றியும் நாங்கள் விமர்சிக்க விரும்பவில்லை, வாக்கு வங்கி குறித்து பதிலளிக்க விரும்பவில்லை. பிரசாந்த் கிஷோர் பீகாரில் டெபாசிட் கூட வாங்கவில்லை என்றும் RS Bharathi பேசியுள்ளார்.